ஸ்ரீதர் தியேட்டருக்குள் புதைகுண்டுள்ள உடலங்கள் விசாரணைக்கு தயார் என்கிறார் டக்ளஸ் தேவானந்தா. ஓமந்தையில் விகாரை அமைக்க முயற்சிக்கும் ஸ்ரீலங்கா, வீதிக்கு வந்த பொதுமக்கள். செம்மணியில் புதைக்கப்பட்ட தமிழர்கள் அதிர்ச்சி தகவல்களை வெளியிட்டார் சுகாஸ். வாகன இறக்குமதி தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்டுள்ள தகவல். வவுனியாவில் காவல்துறையின் அராஜகம் சபையில் அறிவித்தார் archuna. செம்மணியை குற்றப்பிரதேசமாக அறிவிப்பதற்கு போதுமான ஆதாரங்கள் உள்ளது. யாழில் துயரச் சம்பவம், முன்னணி பாடசாலை உயர்தர மாணவியொருவர் பரிதாபமாக பலி. பிள்ளையான் வெளியிட்டுள்ள முக்கிய இரகசியம். தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் விடுக்கப்பட்டுள்ளது அழைப்பு. செம்மணி புதைகுழியானது இனப்படுகொலைக்கான சாட்சி என்கிறார் சிவஞானம் ஸ்ரீதரன்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழில் உள்ள ஸ்ரீதர் தியேட்டரை தோண்டினால் அதற்குள் இருந்து பல மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்படும் என பரவும் குற்றச்சாட்டுக்களை தான் மறுப்பதாக முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டார். டக்ளஸ் தேவானந்தாவின் கட்சி அலுவலகம் அங்கு அமைந்துள்ள நிலையில் இவ்வாறான குற்றச்சாட்டுகள் பரவியுள்ளதாகவும் இது தொடர்பில் எந்தவித நடவடிக்கைக்கும் தயார் என்றும் அவர் தெரிவித்தார். தான் எவ்வித விசாரணைக்கும் தயார் என்று கூறிய டக்ளஸ் தேவானந்தா தன்னை விசாரிப்பதில் எவ்வித அச்சமும் தேவையில்லை என்றும் குறிப்பிட்டார். எங்களை பற்றிய பல கதைகள் வாக்கு வேட்டைக்காக, அரசியல் லாபத்துக்காக மற்றும் மக்களை திசை திருப்புவதற்காக திட்டமிட்டு பரப்பப்படுகிறதை தவிர அதில் எவ்வித உண்மைத்தன்மையும் இல்லை என்றும் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டார். அறியாமையின் காரணமாக சிலர் தெரிவித்தாலும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் கொள்கை முற்றிலும் வேறு என தெரிந்தும் எங்கள் மீது சேறு பூசுவதாக டக்ளஸ் தேவானந்தா மேலும் தெரிவித்தார். வவுனியா ஓமந்தை காவல் நிலையத்துக்கு அருகாமையில் உள்ள அரச காணியொன்றில் காவல்துறையினர் அத்துமீறி சென்று துப்புரவு செய்து அதில் விகாரை அமைக்க மேற்கொண்ட முயற்சி பிரதேச மக்களால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இச்சம்பவம் இன்று மதியம் பனிரெண்டு மணிக்கு இடம்பெற்றது. ஓமந்தை ஏனையின் வீதியில் காவல்துறை நிலையத்துக்கு அருகாமையில் தனியார் உரிமை கோரி வரும் அரச காணி ஒன்றை காவல்துறையினர் துப்புரவு செய்து அதை சுற்றி வேலியமைக்க முற்பட்ட போது அங்கு கூடிய அரசியல்வாதிகள் பொதுமக்களால் நிறுத்தப்பட்டுள்ளது. விகாரை அமைக்க முயற்சியும் தடுக்கப்பட்டுள்ளது. ஓமந்தை காவல் நிலையத்துக்கு என பிறிதொரு இடத்தில் காணி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் பலநோக்கு கூட்டுறவு சங்கத்துக்கு சொந்தமான காணியில் நிலை கொண்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கிருஷாந்தி படுகொலை வழக்கின் சாட்சியான முன்னாள் இராணுவ சிப்பாய் கூறியதைப் போல அறுநூறுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் செம்மணியில் புதைக்கப்பட்டதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம் என சிரேஷ்ட சட்டத்தரணி கனகரத்தினம் சுகாஸ் தெரிவித்தார். இன்றைய தினம் செம்மணிக்கு விஜயம் செய்து பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே சுகாஸ் இவ்வாறு குறிப்பிட்டார். ஏற்கனவே படுகொலை செய்யப்பட்ட கிருஷாந்தி குமாரசாமி பாலியல் படுகொலை வழக்கில் சாட்சியாக இருந்த முன்னாள் இராணுவ சிப்பாய் சோமரத்தின ராஜபக்ஷ சொல்லியதைப் போல அறுநூறுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் செம்மணியில் புதைக்கப்பட்டதை உறுதியாக நாங்கள் நம்புகின்றோம். அந்த எண்ணிக்கை மேலும் கூடலாமே தவிர குறைவடைவதற்கு வாய்ப்படைவு இல்லை. அவற்றுக்கு நீதியை பெற்றுக்கொள்ள நாங்கள் போராடுவதில் உறுதியாக இருக்கிறோம். இந்த இடத்தில் நாங்கள் எமது மக்களிடம் முன்வைக்கும் கோரிக்கை என்னவென்றால், நீங்கள் அனைவரும் உங்களின் தளங்களில் இருந்து இந்த இனப்படுகொலைக்கு எதிராக குரல் எழுப்ப வேண்டும். தாயக உறவுகள் மட்டுமன்றி புலம்பெயர் தேசங்களில் வாழும் உறவுகளும் போராட்டங்களை முன்னெடுப்பதன் மூலம்தான் இந்த செம்மணி புதைகுழிக்கான நீதியினை பெற்றுக்கொள்ள முடியும். செம்மணி என்பது வெறும் செம்மணி இல்லை. தமிழ் மக்களுக்கு எதிராக சிங்கள பௌத்த பேரினவாதத்தால் மேற்கொள்ளப்பட்ட ஒட்டுமொத்த அரச பயங்கரவாதத்தின் ஒரு பகுதியாகத்தான் நாங்கள் இதனை பார்க்கிறோம். இது ஒரு குறியீடு. இத்தகைய குறியீடுகள் தமிழர் தாயகமெங்கும் விதைக்கப்பட்டு புதைக்கப்பட்டு காணப்படுகின்றன. நாங்கள் செம்மணியை வைத்து எமது நீதி கோருகின்ற பயணத்தை பலப்படுத்த வேண்டும். அப்போதுதான் நாம் நமது இனத்துக்கான நீதியை என்று ஒரு நாள் பெற்றுக்கொள்ள முடியும். இலக்கு ஒன்றே, இனத்தின் விடுதலை. செம்மணிக்காக எமது குரல்கள் தொடர்ந்து ஒலிக்கும் என கனகரத்னம் சுகாஸ் மேலும் தெரிவித்தார். வாகன இறக்குமதி தொடர்பில் தேவையற்ற அச்சம் உருவாக்கப்படுவதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அத்துடன் ஜூன் மாதத்துக்குரிய அதிகாரப்பூர்வ கையிருப்பு சொத்துக்கள் மூன்று தசம் மூன்று வீதம் குறைவதற்கு வாகன இறக்குமதி ஒரு காரணியா என ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இவ்வாறு பதிலளித்தார். அதிகாரப்பூர்வ வாகனங்கள் கையிருப்பு சொத்துக்கள் குறைவதற்கு வாகன இறக்குமதி ஒரு காரணி அல்ல, அதன்போது அவர் சுட்டிக்காட்டினார். வாகன இறக்குமதி ஆயிரத்தி இருநூறு மில்லியன் டாலரை மீறாமல் வரம்புக்குள் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவை மிகுந்த எச்சரிக்கையுடன் மேற்கொள்ளப்படுவதாகவும் அமைச்சர் மேலும் வலியுறுத்தியிருந்தார். பிரதேச சபை தீர்மானம் எடுக்கப்பட்ட பிற்பாடும் வவுனியா ஓமந்தை பகுதியில் காவல்துறையினர் தனியார் காணிகளை அடாத்தாக கைப்பற்றி வைத்திருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna தெரிவித்தார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டுரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதேவேளை இந்த விவகாரம் பெரிய பிரச்சனையாக மாறிக்கொண்டிருப்பதாகவும் இன்றைய தினம் கூட காவல்துறை அங்கு சென்று எல்லை அமைத்துக் கொண்டிருப்பதாகவும் archuna குறிப்பிட்டிருந்தார். இதன்படி இந்த விடயத்தை பொது பாதுகாப்பு அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு வர விரும்புவதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியிருந்தார். செம்மணி புதைக்குழியில் அவதானிக்கப்பட்டுள்ள மீட்கப்பட்டுள்ள மனித எச்சங்கள் மற்றும் சூழ்நிலைகளின் அடிப்படையில் அதை குற்றப்பிரதேசமாக கருத வேண்டும் என சட்டத்தரணி கே எஸ் ரட்னவேல் தெரிவித்தார். சிதிலங்கள் நிலமட்டத்தில் இருந்து ஒன்றரை அடி முதல் இரண்டு அடி ஆழத்தில் புதைக்கப்பட்டுள்ளதாகவும் புதைக்குழிக்குள் பல அசாதாரண சூழ்நிலைகள் காணப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில் செம்மணி புதைக்குழிகள் நேற்று பனிரெண்டாம் நாள் அகழ்வு பணிகள் இடம்பெற்றன. மேலும் புதிய பகுதிகளிலும் அகழ்வு பணிகள் இடம்பெற்றுள்ளன. கண்டுபிடிக்கப்பட்டுள்ள எலும்பு தொகுதிகள் நிலமட்டத்தில் இருந்து இரண்டடி ஆழத்தில் புதைக்கப்பட்டுள்ளன. இது சாதாரணமாக மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடமாக தெரியவில்லை, மாறாக சடதியாக புதைக்கப்பட்டது போல காணப்படுகிறது. சிறுவர்களின் எலும்பு தொகுதிகள் காணப்படுகின்றன. இது மிக பெரும் சர்ச்சையினை ஏற்படுத்தியுள்ளது. எனவே முகத்தோற்றத்தின் அளவில் நிச்சயம் குற்றம் நடைபெற்ற இடமாக இந்த புதைகுழி காணப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பாடசாலை மாணவி மகரகம அபிஷா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை மெதடிஸ்த பெண்கள் பாடசாலை மாணவியான இவர் நேற்று மாலை ஐந்து மணிக்கு உயிரிழந்தார். உயிரிழந்த மாணவி இரத்த புற்றுநோய் காரணமாக மகரகம தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். கரணவாய் மூத்த விநாயகர் கோயில் பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான சுகந்தன் பூமிகா என்ற மாணவியை இவ்வாறு உயிரிழந்தார். மாணவியுடைய மரணம் தொடர்பில் கரணவாய் பகுதியில் பெரும் துயரம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் வெளிப்படுத்தியுள்ள தகவல்களின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட மூன்று நபர்களும் தற்பொழுது தடுத்து வைக்கப்பட்டு தீவிரமாக விசாரிக்கப்படுவதாக காவல்துறையினர் உறுதியளித்துள்ளனர். பிள்ளையான் வெளிப்படுத்திய ரகசிய தகவல்களின் அடிப்படையில் குறித்த மூவரும் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் காவல்துறையின் கூற்றுப்படி சந்தேக நபர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் எழுபத்தி இரண்டு மணி நேரம் விசாரணைக்கு தடுத்து வைக்கப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் பிள்ளையானின் நெருங்கிய சகா ஆவார். கொலைகள் மற்றும் கடத்தல்களில் ஈடுபட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் அவர் நேற்று கல்முனை பகுதியில் குற்றப்புலனாய்வுத்துறையால் கைது செய்யப்பட்டார். மேலும் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கே புஷ்பகுமார் மற்றும் சிவலிங்கம் தவசீலன் ஆகியோர் கடந்த ஆறாம் தேதி கைது செய்யப்பட்டனர். குறிப்பாக பல கொலை வழக்குகள் தொடர்பான விசாரணைகள் குறித்து பிள்ளையானிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் பொழுது கிடைத்த ரகசிய தகவல்களை தொடர்ந்து இந்த கைதுகள் மேற்கொள்ளப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் இலங்கை ராணுவத்தினால் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் சட்டவிரோத விகாரை கட்டிடத்துக்கு எதிராக முன்னெடுக்கப்படவுள்ள போராட்டத்தில் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அழைப்பு விடுத்துள்ளது. இந்த பகுதியில் கட்டப்பட்ட விகாரைக்கு எதிராக கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டம் தொடர்பில் இவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரையும், பத்தாம் தேதி வியாழக்கிழமை பௌர்ணமி தினத்தன்று காலை ஆறு முப்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரையும் கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெறவுள்ளது. தனியார் காணிகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள விகாரை அகற்றப்பட்டு காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தும் நோக்கத்துடன் இந்த போராட்டம் இடம்பெறவுள்ளது. இந்த போராட்டத்தில் காணி உரிமையாளர்களும் பொதுமக்களும் இணைந்து பங்கேற்கவுள்ள அதேவேளை அனைத்து சமூக பிரதிநிதிகளும் குடிமக்களும் திரளாக பங்கேற்குமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அழைப்பு விடுத்துள்ளது. இனப்படுகொலைக்கான வலுவான சாட்சியமாக செம்மணி மனித புதைகுழி விடயம் மாற்றமடைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். குறித்த விடயத்தை ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஈழத்தமிழர்கள் மீதான இனப்படுகொலைக்கோ போர்க்குற்றங்களுக்கோ முள்ளிவாய்க்காலை மட்டும் நாம் சாட்சியமாக கொள்ள முடியாது. ஆனால் இலங்கை சுதந்திரமடைந்ததாக கூறப்படும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இருந்து இன்று வரை ஈழத்தமிழர்கள் மீது பௌத்த மேலாதிக்கவாதிகளால் புரியப்பட்ட மிக மோசமான படுகொலைக்கான பிரதான சாட்சியாக முள்ளிவாய்க்காலை போன்று செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியை அடையாளப்படுத்த முடியும். செம்மணி சித்துப்பாத்தி மயான பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வுகளில் நேற்று வரை ஐம்பத்தி இரண்டு மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன. அகழப்படும் பகுதியிலிருந்து மழை நீரை வெளியேற்றுவதற்காக அமைக்கப்பட்ட கால்வாயில் கூட மூன்று இடங்களில் எலும்புச் சிதிலங்கள் தென்பட்டுள்ளன என்றால் இனப்படுகொலைக்கான வலுவான சாட்சியமாக அந்த மனித புதைகுழியை அடையாளப்படுத்திக் கொள்ள முடியும். ஆனால் எழுபது ஆண்டு காலமாக தமிழர்கள் மீது புரியப்பட்ட இனப்படுகொலைக்கான நீதி விசாரணையை சித்துப்பாத்தி மனித புதைகுழியோடு நிறுத்திக் கொள்ள இந்த அரசாங்கமும் தன்னாலான பிரயத்தனங்களை முன்னெடுக்கக்கூடும் என்ற அடிப்படையில் இன அழிப்புக்கான பொறுப்புக்கூறலும் பரிகார நீதியும் பரந்துபட்ட அளவில் அணுகப்பட வேண்டும் என்பதில் நாமும் நீதியை நாடும் எல்லா தரப்புகளும் மிகுந்த அவதானம் செலுத்த வேண்டும். உலகின் மனச்சாட்சியை உலுக்கும் உணர்வு சார்ந்த படுகொலை அடையாளமான செம்மணி மனித புதைகுழியோடு மன்னார் கொக்குத்தொடுவாய், திருக்கேதீச்சரம் மற்றும் மண்டை தீவு உள்ளிட்ட மனித புதைகுழிகள் தொடர்பிலும் முறையான நீதி விசாரணைகள் இடம்பெற வேண்டும், ஆரம்பிக்கப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் மௌனிக்கப்பட்ட போது ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் காணாமலாக்கப்பட்டும் கொல்லப்பட்டும் உள்ளதாக அப்போதைய மன்னார் மாவட்ட ஆயர் மறைந்த ராஜப்பு ஜோசப் அவர்கள் வழங்கிய சாட்சியத்தின் அடிப்படையில் சர்வதேச விசாரணைகளுக்கான அடிப்படையாக செம்மணி மனித புதைகுழி விவகாரம் அணுகப்பட வேண்டும் என சிவஞானம் ஸ்ரீதரன் இதன் பொழுது கருத்து வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.